சொல்லுவாங்க இது எல்லாமே ஜிடி ஹைவேன்னு சொல்லி. இது இல்லாமல் ஹைவேக்கு இவங்க சொல்லுவாங்க மோட்டோவேன்னு சொல்லி. புரியுற மாதிரி சொல்ல போனால் பிஓகேன்னு சொல்லலாம், pakistan occupied Kashmirனு சொல்லி. அதே மாதிரி அங்கால சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால சைடில் நம்ம இந்தியாவில் இந்தியன் ஆக்கியூபைட் kashmir இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரோட் வியூவை கொடுக்கும்னு சொல்லி சத்தியமாக நான் நினச்சே பார்க்கல. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இது ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். ஒரு மலைக்கு மேலே அப்படியே வந்து இந்த ரோடு ஏறி போயிட்டு மலையோட தொங்கல் தான் வந்து மறின்னு நினைக்கிறேன். ஏமாத்துது. நான் சொல்கிறேனே, இந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து நிறையவே எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு தருணம் வரும் உங்களுக்கு. நிறைய ட்ராவல் பண்ணும்போது இப்படியெல்லாம் சுச்சுவேஷன் வரும்.
Hello guys, welcome back to another new episode. So கடைசியாக நீங்கள் நம்ம வீடியோவோட தொடர்ச்சி பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து pakistan ஆப்கானிஸ்தான் பார்டர், துர்கம் பார்டருக்கு நம்ம போயிருந்தோம். போய் அதுக்கு பிறகு வந்து ரிட்டர்ன் பேக் வந்து நம்ம இஸ்லாமாபாத் வந்து இஸ்லாமாபாத்தில் வந்து நம்ம ரூம் தேடி கஷ்டப்பட்டது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு மாதிரியாக வந்து நம்ம ரூம் தேடி கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் ரூம். நான் உங்களுக்கு ரூம் ஒன்ஸ் வந்து காட்டுறேன். ஸோ இப்போ இன்னைக்கு இந்த ஜேர்னியில் இன்னைக்கு இந்த vlogல எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ பாகிஸ்தானுடைய பைக் ரைடில் தான் இருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்த பைக் எடுத்துகிட்டு பாகிஸ்தானுடைய ஒரு முக்கியமான ஒரு இடம், அதாவது நிறைய பேர் வந்து ஆவலை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு இடம், நான் கூட நிறையவே எதிர்பார்த்துட்டு இருக்கிற இடம் azadjammukashmir. அதாவது pakistan சைடில் இருக்கக்கூடிய காஷ்மீருக்கு சொல்லுவாங்க azadjammukashmir, jammu kashmir. So இந்த இடத்துக்கு போக போகிறோம். ஸோ இதுக்கு போகிற வழியில் டிரெக்டாக நம்ம இதுக்கு போக போகிறது கிடையாது. ஸோ இதுக்கு இடையில வந்து மரின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று வரும். ஸோ அந்த மரிக்கு போயிட்டு நம்ம ஒரு நாள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அடுத்த நாள் தான் அவங்க போகிற மாதிரி இருக்கும். ஸோ கைஸ், நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்க சொன்னால் மறக்காம லைக், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அப்படியே வந்து மோட்டோ vlogல கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து ரூமை காட்டுகிறேன். இதுதான் வந்து ரூம். ஜஸ்ட் பரவாயில்ல, ஒரு நார்மலாக இங்கே ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் pakistan கரன்சிக்கு பாருங்கள், ஃபுல்லாக தான் ரூம். pakistan கரன்சிக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுக்கிறாங்க. வேறு வழி இல்லை, இஸ்லாமாபாத் சிட்டியில் வந்து ஒரு ரூம் ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னால் அப்படி தான். ஓகே, நான் தொடர்ந்து வந்து அப்படியே மோட்டோ vlogல கண்டினியூ பண்ணுறேன்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரிக்கு வந்து நம்ம போக போகிற டெஸ்டினேஷனுக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து மரிக்கு போக போகிறோம். ஸோ அதுக்கு அறுபது கிலோமீட்டர் காட்டுது. ஒரு நாளைக்கு போகிற வண்டிக்கு தான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறேன். நேற்று வந்து பைக்கை வந்து ஃபுல்லாகவே நான் ஓடலை, என்ன மாதிரி இருக்கும்னு தெரியலை. பாகிஸ்தானில் வந்து ஓரளவுக்கு வந்து இந்த டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமாபாத் தான். அதுவும் இஸ்லாமாபாத்தில் எல்லா இடமும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
இப்போ நம்ம இங்கேருந்து யாருடது போலீஸ், மோட்டார் போலீஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது கிலோமீட்டர்ஸ் போகணும். இதில் ஃபைசால் மஸ்ஜித் பார்க் எங்கே நம்ம போக போகிற ஜீரோ பாயிண்ட் ஓகே மாதிரி அந்த போட்டு இருக்குது பாருங்கள். அந்த மாதிரிக்கு தான் வந்து நம்ம ஃபிஃப்டி எயிட் கிலோமீட்டர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதில் வந்து கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருக்குது, அந்த அளவுக்கு சனியாக இருக்குது. இப்போ எத்தனை செல்சியஸில் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு செல்சியஸில் இருக்குது இப்போ கரண்ட்லி இருக்கிறது. கொஞ்சம் இருங்க, மோட்டர் பைக்கு போட்டுக்குவோம். எஸ், மோட்டர் பைக்கில் தான் இருக்குது. லாஸ்ட்டாக நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கியிருக்கும். லாஸ்ட்டாக வந்து நம்ம மரியிலேருந்து, அதாவது என்ன சொல்கிறது, இஸ்லாமாபாத்லேருந்து, இஸ்லாமாபாத்தில் இல்லை பெஷாவர்லேருந்து இஸ்லாமாபாத் வரும்போது நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து மோட்டர் வே, அதாவது ஹைவே, இங்கே வந்து நம்ம நாட்டில் ஹைவேன்னு சொல்கிற மாதிரி இங்கே மோட்டர் வேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மோட்டர் வேல வந்து நான் பைக்கை போட்டுட்டேன். ஸோ அதுக்கு போகிறோம் மோட்டர் வேல வந்து டூ வீலர்ஸ் வந்து அலவுட் இல்லை இங்கே. இந்தியாவில் மட்டும்தான் அலவுட், இங்கே அலவுட் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நடந்த இன்சிடெண்ட்டை பார்த்துருப்பீங்க, நல்லா ட்ரீட் பண்ணி நல்லா பிஹேவ் பண்ணாங்க. அண்ட் வந்து எகைன் அந்த தப்பாக நம்ம பண்ணக்கூடாது. அது என்ன ரீசன் சொன்னால் நான் வந்து அந்த கார்டு இதில் போட்டிருந்தேன், அதனால தான் அப்படி காட்டிச்சு. ஸ்கோ உண்மைக்குமே அந்த என்ன சொல்கிறது, உலகத்தில் வந்து ஒரு பிளான் பண்ணி அமைக்கப்பட்ட ஒரு தலைநகரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வந்து இஸ்லாமாபாத் தான். அந்த அளவுக்கு க்ளீன், அந்த அளவுக்கு வச்சுருப்பாங்க, நல்லா இருக்கு உண்மையில். இந்த இஸ்லாமாபாத் தலைநகரம் வந்து ஒரு சின்ன ஒரு நகரம் இல்லை, பெரிய ஒரு இது பரப்பு. வாவ், வேற லெவல்லேக்கு அவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா அந்த தலைநகரம். இந்த கேபிட்டல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத். இந்த கேபிட்டலில் வந்து நீங்கள் நைட் டைமில் பைக் ஓட்டும் போது, இதுக்கு முன்னாடி வீடியோஸில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏழுன்னு சொன்னால் இந்த இஸ்லாமாபாத் வந்து நான் தனியாக வந்து ஒரு நைட் வ்ளாகாகவே போடுறேன். சட்டப்படியாக இருக்குன்னு தெரியும், வேற மாதிரி. ஐசிடி போலீஸ் போட்டுன்னு போட்டு இருக்கு. கமிட்டட் டு சர்வீஸ். நிப்பாட்ட போகிறானா? இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து ஸ்ரீலங்கன் வந்து ஃப்ளாக் வந்து ஒட்டியிருக்கேன், யூடியூபர்னு சொல்லி போட்டு அந்த இதில். ஸோ அதால் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க ஃபாரினர்னு சொல்லி. இல்லாட்டி நிறைய இடத்துல கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம ஓட்டுற பைக்குமே ரெண்டுக்கு எடுத்த பைக் தானே. ஸோ அதனால் அவங்க நினச்சிக்குவாங்க நம்ம வந்து இங்கே லோக்கல் தான் சொல்லி. கொஞ்சம் என்ன சொல்ல, ஃபாரினர்ஸ்னு சொல்லும்போது கொஞ்சம் பிஹேவியர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும்.
உண்மைக்கும் ரோடு எல்லாமே ஓட்டுறதுக்கு வந்து அப்படி பர்ஃபெக்டாக இருக்குது. இதெல்லாமே நார்மலாக சொல்லுவாங்க, இதெல்லாமே ஜிடி ஹைவேன்னு சொல்லி. இது இல்லாமல் ஹைவேக்கு இவங்க சொல்லுவாங்க மோட்டோவேன்னு சொல்லி. மோட்டோவேன்னு சொல்கிறதுல தான் வந்து நம்ம டூ வீலர்ஸ் வந்து ஓட்டலாம். ஆனால் இந்த ஜிடி ஹைவேல வந்து டூ வீலர்ஸ்லேருந்து எல்லாமே ஓட்டலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே டூ வீலர்ஸ் தான் போகுது. ஆனால் உண்மைக்குமே ரோடு விஷயத்தில் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பர்ஃபெக்டாக நல்லா இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி ரோட்ஸை வந்து பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய இடங்கள், ஏன்னு சொன்னால் சைனா pakistan சொல்கிறது வந்து அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பான ஒரு நாடாக வந்து இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து சைனீஸ் இதால் தான் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டிலையும் வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு ரோடு ஒன்று போட்ட பிறகு வந்து சைனா கவர்மெண்ட் அப்படி ஒன்று அவங்களோட ஃப்ளக் கார்டு ஒன்று போட்டிருக்கு தானே, அதே மாதிரி இங்கே நிறைய இடங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதனால தான் நான் அப்படி நினைக்கிறேன். இன்னும் வந்து மறிக்கு வந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர்ஸ் ஓடணும். தர்பூஸ் இன்னுமே காலையில் ஒன்றுமே சாப்பிடல. காலையில் ஒரு டீ ஒன்று அடித்தா தான் அது என்ன இருந்தாலும் இந்த நாற்பத்தி ஏழு செல்சியஸ்லேயுமே டீ குடிக்கணுமாடான்னு கேட்டிங்கன்னா எஸ், குடிக்க தான் வேணும். அது காலையில் ஏனோ தெரியலை, அது டீ குடித்தா அந்த ரீஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி எதுவுமே இல்லை. இல்லை போலீஸ் செக் போஸ்ட் மாதிரி ஒன்று இருக்குது. செக் போஸ்ட் தான், யாருமே நிப்பாட்டலை, ஓடிடு. Welcome to Bara Kahu bypass. Wow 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 wow, வேற லெவல். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஷா, நெக்ஸ்ட் லெவல். வா, இந்த ரோட்ல எப்படி ஓடலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கீப் இஸ்லாமாபாத் கிரீன் போட்டிருக்காங்க, க்ளீன் அண்ட் க்ரீன்னு நிறைய இடத்துல அப்படி தான் இருக்கு. Welcome to Galiyat. இந்த போகிற வழியில இங்கே சைடில் வந்து ஒரு பள்ளி வாசல் ஒன்று இருக்குது பாருங்க, எப்படி அழகா இருக்குன்னு. வா, வேற லெவலில் இருக்குது பள்ளிவாசல். வா, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அந்த பள்ளி வாசல் எல்லாமே அந்த தாஜ்மஹால் மாதிரி தான் இருக்கும் தெரியுமா. தாஜ்மஹால் வந்து நான் இன்னுமே நேரில் பார்த்ததில்லை. பட் இந்தியாவுக்கு கண்டிப்பாக நம்ம போகும்போது கண்டிப்பாக இந்த தாஜ்மஹாலுக்கு போகணும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிற அந்த பள்ளிவாசலோட ஷேப் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது, அதே மாதிரி தான். இங்கே அதை பாருங்கள், ஒரு சின்ன ஒரு கிராமம் ஒன்று இருக்குது, பஞ்சாப் கேஷ் அண்ட் கேரி. இது வந்து ஃப்ளைஓவர்னு நினைக்கிறேன், பைபாஸ் ஃப்ளைஓவர். முன்னுக்கு ஒரு கட்டடம் மாதிரி இருக்குது. எஸ், ஒரு கட்டடம் தான் அது. பள்ளி வாசலா இல்லை காலேஜா ஒன்றுமே விளங்குது இல்லை. ஆனால் எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகாக இருக்குது தானே. மதிக்கு ஸ்ட்ரைட்டாக போகணும். வாவ், அந்த பழைய காலத்தில் பார்க்குற அந்த கோட்டைகள் மாதிரி பெரிய ஒரு கோட்டை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து பெஷாவருக்கு போன டைம்லேயும் இதே மாதிரி ஒரு விஷயம் தான் நம்ம பார்த்துருப்போம். இங்கே இருக்கிற நிறைய கட்டடங்கள், நிறைய காலேஜ், நிறைய பள்ளிவாசல், நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்கும். அந்த அவங்களோட அந்த ஒரு என்ன சொல்கிறது, பழைய காலத்தில் ஒரு கோட்டைகள் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் ஒரு அரண்மனை மாதிரி தான் இருக்கும் எல்லா இடங்களுமே. ஒன்ஸ் வந்து நம்ம மரியை வந்து ரீச் பண்ணதுமே மரியில் வந்து சில இடங்கள் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இருக்குது. மரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் pakistan இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஆஃப்டர் மரிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு இடம் ஒன்று இருக்குது, jammu kashmir. அதாவது இங்கே இருக்கிறது pakistan இல் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீருக்கு வந்து இங்கே பேர் சொல்லுவாங்க ஆசாத் ஜம்மு காஷ்மீர்னு சொல்லி. ஸோ இதுக்குன்னு சொல்லி ஒரு தனி ஒரு நாடு மாதிரி தான் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து நிறைய பேர்கிட்ட இப்போ கண்டெக்ட் பண்ணி கேட்டேன், இப்போ இந்த டைமில் போகிறது வந்து ஓகேவா ஆசாத் ஜம்மு காஷ்மீருக்குன்னு சொல்லி. ஸோ நிறைய பேர் எனக்கு சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இங்கே வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நியூஸில் எல்லாமே, இப்போ கரண்ட்லி வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று போயிட்டு இருக்குது. அதாவது காஷ்மீருடைய pakistan kashmir, அதாவது ஆசாத் லோக்கல் ஆசாத் kashmir மக்களுக்கும் அதுக்கு பிறகு pakistan கவர்மெண்ட்டுக்கு இடையில வந்து பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்காம், மாஸ் ப்ரொட்டஸ்ட்னு சொன்னாங்க. ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட்னு காரணத்தினால யார் ஃபாரினர்ஸையுமே உள்ளே விட மாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் ஹை செக்யூர் ஜோன் தான் அந்த வந்து ஆசாத் kashmir. உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்ல போனால் பிஓகேன்னு சொல்லலாம், pakistan occupied Kashmirனு சொல்லி. அதே மாதிரி அங்கால சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால சைடில் நம்ம இந்தியாவில் இந்தியன் ஆக்கியூபைட் kashmir இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆசாத் காஷ்மீருக்கு போகலாமா இல்லையா, அந்த ஆசாத் காஷ்மீரை பற்றி ஒரு பெரிய ஒரு வரலாறு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து படித்ததில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டேன். பார்ப்போம், நம்ம போக இயலும்னா போவோம், என்ன பண்ணுறது, போக இயலாட்டி அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போக தேவையில்லை. பட் போனால் உண்மைக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் நிறைய வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அந்த இதுக்கு வந்து போகணும், பார்க்கணும். இல்லை அந்த பைக் போகலாமா, போலீஸ் நிற்கிது, என்ன போக விடுவானா இல்லையா?
அந்த சாலையோரம் ஒரு மாலை.
வாவ், இந்த இடத்துல சாப்பிட்டு போவோம். இன்னும் வந்து முப்பது கிலோமீட்டர்ஸ் காட்டுது மாதிரிக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஏக் பராட்டா ஏக் சாய். இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கேருந்து இப்போ இருபத்தி ஏழு கிலோமீட்டர்ஸ் போகணும்னு காட்டுது. ஸ்கை கார்டன்ஸ், அது ஏர்ஃபோர்ஸ் டேனே ஒரு இதுன்னு தான் நினைக்கிறேன்.
டேஞ்சரஸ் ரோடு ஹெட்டா. ஓ, ஃபாலிங் ராக்ஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்க. மேபி கல் சரிவு அதுகள் வந்து ஏற்படும் நினைக்கிறேன். அந்த ரோடு வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இந்த ரோட்டில் வந்து கொஞ்சம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, மண் சரிவு இந்த மாதிரி ஏற்படும்னு சொல்லி. எவ்வளோ பெரிய உலகத்திலே டேஞ்சரஸான ரோட்லேயே போய் வந்தாச்சு. அந்த ரோடெல்லாம் இப்போ நினைக்கும் போதும் அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. அந்த போகும்போதும் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. பட் ஒன்ஸ் வந்து நம்ம போய் வந்த பிறகு தான், ஐயோ க்ளோவை போடலையே, க்ளவுஸ் எங்கே? அடப்பாவி, பின்னுக்கு தான் இவ்வளோ அமைக்குது. இந்த இன்டர்நேஷ்னல் இதில் எல்லாமே வந்து என்ன போனாலும் பரவாயில்ல, மறுபடியும் வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து செக் பண்ணுறது நான் மூணே மூணு விஷயந்தான், ஃபோன், பாஸ்போர்ட், பர்ஸ். இந்த மூணு விஷயத்தையுமே பார்த்தா திரிஷ் ப்ரோ சொல்கிற மாதிரி தான். அந்த ஃபோன், பாஸ்போர்ட், பர்ஸ் இது மூணையும் பார்த்தா விஷயம் முடிஞ்சு, அவ்வளோதான். அடுத்து வந்து மிஸ் ஆகினாலும் எங்கே சரி வாங்கிக்கலாம். ஸ்லிப்பர் இன் வெட். ஆனால் இந்த மூணுமே இல்லாட்டி அடுத்த ஒன்றுமே செஞ்சு கொள்ளையலாம்.
என்ன இது?
இந்த பைக்கை வந்து ஓட்டும் போது எப்படி ஃபீல் ஆகுது தெரியுமா? அந்த ஸ்ரீலங்கன்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். டி ட்ரெக்கர்னு சொல்லி கவசாக்கிற டி ட்ரெக்கர் பைக் ஒன்று இருக்குது, டூ ஃபிஃப்டி சிசி. அந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஸ்பீடாக ஓட்டிட்டு, ஸ்பீடாக இல்லை நார்மலாக ஓட்டிட்டு சும்மா ஸ்லோ பண்ணாலும் அந்த சைலன்சர்லேருந்து ஒரு மாதிரி சவுண்ட் ஒன்று வரும், டப்பு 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 டப்புன்னு. அந்த மாதிரி சவுண்டு தான் இந்த பைக்கில் வருது. ஸ்பீடாக ஓட்ட அடித்தா அந்த நல்ல ஸ்பீடாக ஓடிட்டு நான் அப்படி கொஞ்சம் ஸ்லோ ஆகலை, அந்த பைக் வந்து அந்த சைலன்சர்லேருந்து டப் டப் டப்புன்னு அடிக்குது. அது அடிக்கல சேம் ஃபீல் அதே மாதிரி தான் இருக்குது. இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நம்ம ஒன் ஒன் நைனுக்கு கால் பண்ணுற மாதிரி இங்கே எமர்ஜென்சிக்கு வந்து ஒன் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு தான் கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கன் ஃப்ளக் அடித்த போகிறத எல்லாருமே இப்போ பார்க்குறாங்க, ஓ ஃபாரினர் உண்டோ வந்து ரைட் பண்ணுறான். இல்லாட்டி நம்ம சும்மா ரைட் பண்ணிட்டு போகலாம், அந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. அந்த இடத்துல மொ- மொதல் வந்து நான் அந்த இஸ்லாமாபாத்தில் டிராஃபிக் அந்த இதில் நின்று கொண்டிருந்தேன். ஸோ ஒருத்தர் பக்கத்தில் வந்து ஸ்ரீலங்கன் ஃப்ளக்கை பார்த்துருக்காரு, ஸ்ரீலங்கன் ஹாய் welcome பாய் அப்படின்னு சொல்லி கையெல்லாம் தந்துட்டு போகிறாங்க. நல்ல மனுஷன், நல்லா பழகுவாங்க எல்லாருமே. அதுவும் நம்ம ஸ்ரீலங்கன்னு தெரிஞ்சால் இன்னுமே நல்லா பிஹேவ் பண்ணுவாங்க. ஸ்ரீலங்கனுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு இருக்குது இங்கே இருந்து. அது இங்கேயும் தான் ஸ்ரீ இந்தியாவிலையும் தான் நல்ல ஒரு மதிப்பு இருக்குது ஸ்ரீலங்காவுக்கு. நீங்கள் நீங்கள் என்னோடய வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கியிருக்கும். மும்பை ஏர்போர்ட்டில் வந்து அந்த இருக்கிற ஒரு ஆஃபீஸர் வந்து நம்மளோட பேசியிருப்பார், எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணியிருப்பாருன்னு பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சூப்பராக பிஹேவ் பண்ணார். ஸ்ரீலங்கனா விளாகரா அப்படி இப்படின்னு சொல்லி நல்ல ஒரு மதிப்பு எல்லா இடத்துலையுமே. ஸ்ரீலங்கா வந்து யாரும் வம்புக்கும் போகிறதில்ல, யாரும் தும்புக்கும் போகிறதில்ல. நாங்கள் வந்து இங்கே பாடு இருக்கிறது.
செம்மையாக இருக்குது இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கு, சொர்க்கம்னு தான் சொல்லலாம். பா இந்த ஃபீல் எல்லாம் வேறு லெவலில் இருக்குன்னு தெரியுமா? ஒரு இன்னொரு கண்ட்ரியில் வந்து சத்தியமாக நான் இப்படியெல்லாம் என் லைஃப்பில் நடக்குமென்று கனவு பண்ணேன், ட்ரீம் பண்ணேன். ஆனால் இவ்வளோ குயிக்காக இந்த ட்ரீம் வந்து அச்சீவ் பண்ணுவேன்னு சத்தியமாக நினைக்கல. உங்களோட சப்போர்ட், உங்களோட இதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இனிமேல் நிறைய விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறைய கண்ட்ரீஸ் போகணும், நிறைய கண்ட்ரீஸ் ரைட் பண்ணணும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக வந்து மோட்டோ விளாகிங் மட்டுமே வராது, பேக் பேக்கிங் அண்ட் வந்து மோட்டோ விளாகிங், ஒரு லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான வீடியோஸை வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். தனியாக வந்து மோட்டோ விளாகிங் மட்டுமே ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்கிறது உண்மைக்குமே அது சில பேருக்கு போரிங்காக இருக்கும், சில பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதால் பேக் பேக்கிங் ப்ளஸ் இது இருந்தேன்னு சொன்னால் லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாகவும் இருக்கும். ஒரு மோட்டோ விளாக் பண்ணும்போது எப்படி ஃபீல் இருக்குன்னு இருக்கும். So guys, expecting your supports a lot. Petrol அடிக்கல இன்னும். பெட்ரோல் வந்து முந்தா நாள் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு அடிச்சது தான் இருக்குது. இங்கே பெட்ரோல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபத்தி மூணு ரூபா pakistan கரன்சியில். நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு ஸ்ரீலங்கன் ருபீஸில் முந்நூறுரூவா வரும். அதே இது இந்தியனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறுவா வந்து எவ்வளோ? எஸ், முந்நூறுவா வந்து மூணால் நாலால் டிவைட் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த ரேஞ்ச் வரும். ஒரு நைன்டி ருபீஸ் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். சீரியஸ்லி மதி வந்து அழகாக இருக்கும்னு சொல்லி அந்த இதில் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரோட் வியூவை கொடுக்கும்னு சொல்லி சத்தியமாக நான் நினச்சே பார்க்கல. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. வாவ், இந்த இடத்துல வந்து ரியலாக நான் வந்து ரைட் பண்ணி போகும்போது பா வேற லெவல் ஃபீலிங்காக இருக்குது. அப்படி என்ஜாய்மெண்டாக இருக்குது. இவ்வளோ நாள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா யோசிக்கோங்க. ஒரு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணி போகிறேன்னு சொல்கிறப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆஸ் வந்து நீங்கள் ஒரு ட்ராவலராக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆஸ் அ பிகினராக வந்து எனக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அலோனாக சர்வைவ் பண்ணுறதுன்னு சொல்கிறது. இப்போ பட் பரவாயில்ல, நம்ம ஆரம்பத்தில் வரும்போது ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்திருந்தோம். இருந்தாலுமே அடுத்தடுத்த இதுவரில் வந்து நம்ம அலோனாக சர்வைவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்போ வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. லாங்குவேஜ் அண்ட் வந்து கரன்சி, அதுக்கப்புறம் நிறைய இடத்துல செக்கிங், எல்லா இடத்துலையுமே என்ட்ரி ஸ்டேம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஆனால் அடுத்தடுத்த கண்ட்ரிஸ் போகல இதை விட நல்லா ப்ரிப்பரேஷன் ஆகிட்டு போவேன். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணணும், எல்லாருக்குமே ட்ராவலிங்னு சொல்கிற விஷயம் வந்து ஒரு எய்ம், ஒரு டாஸ்க், ஒரு ட்ரீமாக இருக்கும் நிறைய பேருக்கு. எல்லா இடத்துலையுமே ட்ராவல் பண்ணணும் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. மைண்ட் வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்காக ஒரு fifteen days, twenty days, thirty days இப்படி ஒவ்வொரு கண்ட்ரீஸாக போய் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொன்னால் இந்த pakistan வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் தான். pakistan இந்தியாவை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ஒரு பட்ஜெட் லெவலில்.
அதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும், என்ன உங்களுக்கு எப்படி இதெல்லாம் ப்ரொசீஜர் வந்து தெரியும், எப்படி செய்கிறது, எப்படி பைக் எடுக்கிறது, எப்படி இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தேவை. ஸ்ரீலங்காவிலேருந்து நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன்ஸ் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியா வந்து நான் டெக் பண்ணி விட்டேன், இட்ஸ் ஷெரோஸ் ஷரீஃப் வரைஷ். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் க டிரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், ப்ரோ என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ எதுவுமே கஷ்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை. கஷ்டம்னு சொல்கிறதுக்குன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அப்படி நீங்கள் டிஃபிகல்ட்டிஸே இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு சொல்லி தான் கண்டிப்பாக அது முடியாது. ஆனால் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ்ன்னு சொல்கிறது வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு டாஸ்க் இல்லை, சின்ன ஒரு விஷயம்தான். நீங்கள் சரியான டாக்குமெண்டேஷன்ஸை வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து உங்களுக்கு இது பண்ணிக்கலாம். Welcome to Shangri-La Park and Hotel Bastal Mora. So நீங்கள் வந்து டிஜிட்டலாக என் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் இது வரைக்குமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வ்ளாக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு பிடிச்ச ஒரு வகையில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களோட சப்போர்ட்டை வந்து நிறைய எதிர்பார்க்குறேன். இவ்வளோ ஒரு நாடு கடந்து இன்னொரு நாட்டில் வந்து ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொல்கிறப்போ அதுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்காம இருக்கிறேன்னு சொல்கிறது வந்து உண்மையில் அவ்வளோ ஃபெடப் ஆகுது. ஆனால் இருந்தாலுமே கூட நிறைய பேர் எனக்கு பர்சனலாக கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் சப்போர்ட்ஸ், உங்களோட சப்போர்ட்டால் தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். உண்மைக்கும் சில விஷயங்கள் வந்து நானே ஃபெடப் ஆகி உட்காந்துரும், என்னடா இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்குது இல்லைன்னு. பட் இருந்தாலுமே கூட உங்களோட ஒரு பேரோ ரெண்டு பேரோ உங்களோட சப்போர்ட் வந்து it means a lot for me as a பிகினராக பிகினராக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, it's means a lot for me. உண்மையுமே சொல்கிறேன், பெரிய ஒரு விஷயம் அது. மரி கொட்டால முஷஃபராபாத் மரிக்கு வந்ததால் இங்கால சைடால போகணும்னு காட்டுது. இங்கே மரியில் வந்து ஃபேமஸான ஒரு கேபிள் காரும் அந்த ஜிப் லைன் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதை ட்ரை பண்ணி பார்க்கணும், பார்ப்போம். இந்த மரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரியில் இருக்கிறது வந்து இஸ்லாமாபாத்தை பார்க்க எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். என்ன சொன்னால் சிமிலர் டு நம்ம நாட்டில் வந்து நுவரேலியா எந்த அளவுக்கு சீசன் டைம் லைக் எவ்வளோ சீசன் டைமில் எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குமோ அதை மாதிரி தான் இங்கே இருக்கும். செம்ம எக்ஸ்பென்சிவ். ரூமே நம்ம நாட்டுக்கு அதுக்கு ஒரு பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா வரும் குறைஞ்சது இங்கே ரூம். என்ன சொன்னால் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸ் தானே, அதனால் ஒன்றுமே பண்ணிடலாம். அதான் நீங்கள் பட்ஜெட் லெவலில் வந்து மெயினான ஒரு விஷயமே இந்த இடத்துல வந்து நமக்கு ஃபேஸ் பண்ணுற மெயினான ஒரு இஷ்யூவே வந்து இந்த ஒரு ப்ராப்ளம் தான். இல்லாட்டி பேசாமல் என்ன பண்ணுறது, வழியை விட்டுட்டுனா எஸ் மேலால தான் போகணும்னு காட்டுது. டக் ஹவுஸ் மரியா, வாவ் வேற லெவலில் இருக்கு.
இன்னுமே நான் பெட்ரோல் அடிக்கல. பெட்ரோல் வந்து அண்டைக்கு அடித்து ஆயிரம் ரூபாய் பெட்ரோல்லே இருக்குது. நானும் பெட்ரோல் ஷெட் ஒன்று வரும்னு சொல்லி பார்த்து பார்த்து போகிறேன். இன்னுமே ஒரு ஷெட் மாதிரி ஒன்றுமே வர மாதிரி இல்லை. இங்கே வந்து பட்ஜெட் லெவலில் இன்னமும் ஒரு ட்ராவல் பண்ணுறேன்னு சொன்னால் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மெத்தடு தான் நான் வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேம்பிங் டென்ட் ஒன்று ஒட்டோவான கேம்பிங் டென்ட் ஒன்று எடுத்து போட்டால் நைட்டில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கேம்பிங் டென்ட்டை விரிக்கிறது, அதெல்லாம் தூங்கினா சரி விஷயம் முடிஞ்சு. ஓ மலை ஒன்றில் ஏறி ஏறி போகுது அப்படியே. நம்ம வந்த ரூட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்பா அந்த சரி அந்த காபட் ரோடுக்கு வந்து மஞ்சள் கலரில் அந்த லைன் அடிச்சிருக்காங்க. வேறு லெவலில் இருக்கு இங்கேருந்து பார்க்க. இது ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். ஒரு மலைக்கு மேலே அப்படியே வந்து இந்த ரோடு ஏறி போயிட்டு மலையோட தொங்கல் தான் வந்து மறின்னு நினைக்கிறேன். பாவம், இன்னும் கொஞ்சம் தான் தூரம் ஏறி போகணும். வேறு லெவலில் இருக்குது. இதால் இப்போ மேலுக்கு வந்து ஒன்று தசம் மூணு கிலோமீட்டர் போகணும்னு காட்டுது. போய்தான் பார்ப்போம். யாராச்சும் ஒரு லோக்கல்கிட்ட கேட்போமா ஏறிக்கிட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். மரி
मरी आपने किस जगह जाना है?
மரி டவுன் டவுன் ஊப்பர்
यहाँ से तो आप सीधा आ गए ना।
ஏ டவுனே நெய் சிட்டி.
हाँ, सारा ये सिटी है सारा ये। हाँ, सीधा बस।
அச்சா thank you. ஸ்ட்ரைட்டாக போனால் சிட்டி வருமா? என்னடா சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குட்டி ரோடை காட்டுறான். ஆட்களோட வீட்டுக்கால போகிற மாதிரி இருக்குது. அந்த பெஷாவரில் போயிட்டு மாட்டினோம் நினைவு இருக்கா? பெஷாவரில் போயிட்டு இப்படி தான் ஒரு ஏரியா அவளுக்கு மாட்டியிருப்பேன். அதே மாதிரி ஒரு ரோட்டில் தான் இது போகுது. இல்லை இந்த இடத்துலேருந்து திரும்ப வேண்டியதான். லொக்கேஷன் வந்து நம்மளை ஏமாத்துது. நான் சொல்கிறேனே, இந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து நிறையவே எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு தருணம் வரும் உங்களுக்கு. நிறைய ட்ராவல் பண்ணும்போது இப்படியெல்லாம் சுச்சுவேஷன் வரும். என்ன பண்ண, எல்லாத்தையுமே சமாளித்து போக வேண்டியதான். இந்த மரியோடைய முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்க சொன்னால், இந்த மரிக்கு வந்து ஆரம்பத்தில் மரியம்னு சொல்லி ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அதாவது எப்படி வந்து ஸ்ரீலங்கா, இந்தியா இந்த மாதிரி நாட்டில் எல்லாமே, நம்ம நாட்டிலே இருக்கட்டும் இல்லாட்டி இந்தியாவிலேயே இருக்கட்டும், இந்த நாட்டில் எல்லாமே எப்படியோ பிரிட்டிஷுடைய ஆதிக்கம் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த பாகிஸ்தான்லையுமே முகலாயர்கள் முகலாயர்கள்னு சொல்லுவாங்க, முகிலர்கள், அக்பர் பீர்பால் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பிரிட்டிஷோடைய ஆட்சியும் இருந்திருக்கு. ஸோ அந்த பிரிட்டிஷோடைய ஆட்சியில் வந்து இந்த இடம் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்டால் பிடிக்கப்பட்டு அவங்க வந்து அந்த டைமில் ரூல் பண்ணி அந்த டைமில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த இடம் தான் இந்த மாதிரி. இதுக்கு வந்து பழைய பேர் சொல்லுவாங்க மரியம்னு சொல்லி, அதாவது ஜீசஸோடைய அந்த கிறிஸ்டியானுக்கு ரிலேட்டடாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யாராச்சும் கிறிஸ்டியன்ஸ் பார்க்குறீங்கன்னா. ஸோ அந்த மரியத்தோடைய பேரை தான் இந்த இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து காலப்போக்கில் வந்து pakistan கைப்பற்றினதுக்கு பின்னால் வந்து அந்த இடத்த வந்து மரி இண்டு அப்படியே வந்து நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த இடத்துக்குரிய வரலாறு, ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்.
இப்போ வந்து மரியை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கும். அதாவது இங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு இலங்கையில் வந்து நம்ம என்ன சொல்லலாம், அதா ஒரு நுவரேலியா அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் ஆசாத் காஷ்மீர், அதாவது pakistan occupied Kashmir, உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த kashmir பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த காஷ்மீருக்கு போகலாமா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. அடுத்தடுத்த vlogsல வந்து நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக நான் என்னால் ஏழு மணி சொன்னால் கண்டிப்பாக அந்த காஷ்மீருக்கு போயிட்டு நான் vlog பண்ணுவேன். ஸோ காய்ஸ் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துல தான் பைக்கை வந்து நிப்பாட்டி வச்சுருக்கேன். பைக்கில் பெட்ரோல் வந்து போதாது. அதுக்கப்புறம் இந்த ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது இந்த ஏரியா. வாவ், சீரியஸ்லி இதை சொல்கிறதுக்கு வேர்ட்ஸே இல்லை, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரோடை பாருங்கள். இந்த மறியில் வந்து இந்த இங்கால சைடில் வரும்போது எனக்கு பிடிச்ச விஷயமே இந்த ரோட் தான். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள் இந்த ரோட். பா ரைட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது உண்மைக்குமே. பைக்கை பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஸ்ரீலங்கன் ஃப்ளாக் அடிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள் ஸ்ரீலங்கான்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அடிச்சிருக்கேன். அண்ட் வந்து இங்கே முன்னுக்கும் வந்து ஸ்ரீலங்கான்னு அடிச்சிருக்கேன். இது என்னத்துக்கு அடிச்சிருக்கேன்னு சொன்னால் இங்கே வந்து லோக்கல்ஸாக இருந்தால் பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம கொடுக்க மாட்டாங்க ரோட்ஸில் அந்த மாதிரியெல்லாம். ஃபாரினர்னு தெரிஞ்சதுமே கொஞ்சம் நல்ல ரெஸ்பான்ஸ் ஒன்று தருவாங்கன்னு சொல்லி தான் இந்த அந்த நோக்கத்தில் தான் இதை அடித்தேன். ஸோ காய்ஸ் இந்த வீடியோ வந்து இதோட வந்து நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஷேருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுகிறேன். It's me Sharoz. By.